ஓம் கணேசாய நமக. பணிவகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர தாண்டவமாடப் போகும் வக்கிரச்சனி கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்களை செய்ய போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் 19/6/2024 பிற்பகல் 3:12 அளவில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்கிரம் ஆகின்றார். 19/8/2024 சதயம் 2இல் வக்கிரம். 4/10/2024 சதயம் 1இல் வக்கிரம். 4/11/2024 பிற்பகல் 3:12 அளவில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். சுமாராக ஒரு 4.5 மாத காலமாக இந்த சனி பகவான் தன்னுடைய ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் சதய நட்சத்திரத்திற்குள்ளேயே வக்கிரம் ஆகின்றார். வக்கரித்து திரும்ப மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி செல்கின்றார். ஆக வக்கிரம் பெறும் பொழுது ஒரு கிரகம் உச்ச பலத்தை விட 10 மடங்கு அதிக பலத்தை பெறுவதாக ஒரு கணக்கு. அதனால தான் உக்கிர தாண்டவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சில பேர் வக்கிரம் என்றால் அதனுடைய அர்த்தம் காரகத்துவத்தை இழந்து வேலை செய்வாங்கல்ல, அதைத்தான் உக்கிர தாண்டவம்னு சொல்லு. தன்னுடைய இயல்பை இழந்து தனிப்பெரும் கட்சியாக, தனிப்பெரும் அதாவது தனி மெஜாரிட்டியாக ஒருத்தர் வந்தார்னா எவ்வளவு கர்வத்தில் இருப்பாரோ அது போல அப்படிப்பட்ட ஒரு குணத்தை அந்த கிரகம் பெற்றுவிடும். அதனை எந்த கிரகமும் கட்டுப்படுத்த முடியாது. கிட்டத்தட்ட ராகு கேது சேர்ந்தால் கூட அவர்களே கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு கிரகம் பலம் பெறக்கூடிய தன்மை தான் அந்த வக்கிரம் என்ற சொல். அந்த செவ்வாயும் சனியும் வக்கிரமாகும் பொழுது மட்டும் இந்த மாதிரி பலன்கள். அதே மற்ற கிரகங்கள் சுபக்கிரகங்கள் வக்கிரமாச்சுன்னு சொன்னால் ஓரளவு அவங்க வலு அடைவாங்களே தவிர, செவ்வாயும் சனியும் வக்கிரம் பெற்றால் அதீத பலத்தை பெற்று அவங்க பிரகாசம் பெறுவார்கள். அப்போ கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு 6ஆம் இடத்துல உள்ள சனி இவர் கடன் சத்துரு நோய்களை ஒழித்து கட்டுவார். அப்படிப்பட்ட இடத்துல அந்த சனி இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் வக்கரிக்கின்ற காரணத்தினால அப்ப என்ன புதிய பலன்களை தரப்போகிறார் அப்படின்னு சொன்னால் அதிரடியாக கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு கட்டம். அதாவது நாம் ஒரு திட்டம் போட்டிருப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி செஞ்சு இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி, இவருடைய வக்கர கட்டம் அடைகின்ற காரணத்தினால ஒரு திடீர் திருப்பமாக ஏதோ ஒரு யோஜனை, அந்த யோஜனையில் உடனடியாக அது அமலுக்கு வந்து விடுகிறது. அந்த பணம் கைக்கு கிடைக்கிறது, அந்த கடனை உடனே அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அங்கே அமைந்து விடுகின்றது. அப்போ வக்கிரம் பெற்ற சனி, உக்கிர தாண்டவம் ஆடுகின்ற சனி. அதே போல் நோய் நொடிகள், இந்த மாதிரி வழக்கு வம்பு தும்புகள் இவைகளெல்லாம் ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருவார். ஏனென்றால் உங்கள் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல அவர் இருக்கிறார். 6ஆம் இடத்துல மெதுவாக அந்த கடன்களை அடைக்கிறது, சத்துருக்களை ஒழிப்பது, நோயிலிருந்து விடுபடுறதெல்லாம் கொஞ்சம் இப்போ தான் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு, இனி கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் சரி பண்ணிடலாம்னு ஒரு நம்பிக்கையில் போய்கிட்டு இருப்பீங்க. திடீரென்று ஒரு யாரோ ஒருத்தர் சொல்ல, இல்லை உங்களுக்கே ஒரு யோசனை தோண, இல்லை ஒரு நண்பர் சொல்ல, இப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து திடீரென்று திருப்பம் ஏற்பட்டு விடக்கூடிய ஒரு கட்டம் தான் அந்த வக்கரச்சனி. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு வருஷமாக கொடுக்க வேண்டிய பலனை இந்த 4.5 மாத காலத்திற்குள்ள நிச்சயமாக கொடுத்து விடுவார். அப்ப எந்தெந்த கடன்கள் இருக்கிறது, அதாவது கழுத்தை குதவளப்படியா பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி கடன்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓய்த்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட நிலைமை. சரி, தீராத நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கும் ஒரு தீர்மானம் கிடைத்து விடும். அதற்குரிய ஒரு வைத்தியர், ஒரு மருத்துவர், ஏதாவது ஒரு ஆலோசனை கிடைக்க பெற்று அதன் மூலமாக அந்த நோயின் தாக்கத்தை முற்றிலும் தணிக்காவிட்டாலும் கூட ஒரு 70% அதனை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். அதே போல வழக்கு வம்பு தும்புகள், சத்துருக்களால் ஏற்படக்கூடிய வழக்கு வம்பு தும்புகள் ரொம்ப உங்களை பயமுறுத்தி கொண்டோ அச்சுறுத்தி கொண்டோ இருக்கக்கூடிய அந்த நிலைமை வந்து வேறு ஏதாவது ஒரு யோஜனையில் ஒரு தட்டுப்பாடு கிடைக்க பெற்று இந்த மாதிரியாக அந்த வழக்குகளும் தீர்மானத்துக்கு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்டம். அது வழக்குகள் வந்து தீர்மானத்துக்கு வந்து உங்களுக்கு தோல்வியை கொடுத்துடக்கூடாது, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ விளங்கும். அதான் கன்னிராசிக்காரர்களுக்கு திடீர் வரவுகள், திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு கட்டம். இந்த வியாபாரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே தொழில் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, அதெல்லாம் நீங்கள் நினைத்ததுக்கு மாறாக ரெட்டிப்பு மூன்று மடங்கு பலனாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் தொழில் வியாபார பலன்கள். உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு வந்து அதிரடியாக ஒரு மாற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் டிரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். சம்பள உயர்வு எல்லாமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் வக்கரச்சனியினுடைய பலன். அந்த சனி வக்கரிக்கும் பொழுது என்ன வானமண்டலத்தில் என்ன கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், கன்னி ராசியிலே கேது இருக்கின்றார், 3ஆம் இடத்துல விருச்சிக சந்திரன், 6ஆம் இடத்துல இந்த கதாநாயகன் வக்கரச்சனி, 7ஆம் இடத்துல மீனராகு, 8ஆம் இடத்துல மேச செவ்வாய், 9ஆம் இடத்துல ரிஷப வியாழன், 10ஆம் இடத்துல வந்து மிதுன சூரியன், மிதுன புதன், முதின சுக்கிரன். இதுல புதனும் சுக்கிரனும் அஸ்தமனம் அடைந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த சீன் வந்து உங்களுக்கு அந்த எப்படி கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காமாக்கினை ஒரு யோகம்னு ஒரு யோகம் உண்டு. காமாக்கினைன்னா காமம் பெருகும்னு நினைச்சிடப்படாது. காமாக்கினை யோகம் என்றால் தேவியின் அருள் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுதான் காமாக்கினை யோகம்னு சொல்லுவாங்க.
அதாவது சுக்கிரனுக்கு 9ஆம் இடத்துல சனி வக்கரிக்கும் பட்சத்திலும், அதே போல வியாழனுக்கு 10ஆம் இடத்துல சனி வக்கரித்த போதிலும், செவ்வாய்க்கு 11ஆம் இடத்துல இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. அந்த அந்த குருவும் அந்த சுக்கிரனும் இந்த சனிக்கு வந்து சப்போர்ட்டாக அப்போ இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகம் மீண்டும் கன்னிராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையப்பெற்றிருக்கின்றது. அதைத்தான் காமாக்கினை யோகம். காமாக்கினை யோகம் என்றால் தேவியின், அதாவது எத்தனையோ பேர் தவம் இருந்துகிட்டு இருப்பாங்க, தேவியின் பேரருள் கிடைக்கப்பெற வேண்டுமே அப்படின்னு. அவளுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு யோகம் உங்களுக்கு தேவி அருள் புரியக்கூடிய ஒரு காலகட்டம். அதுதான் காமாக்கினை யோகம். தேவியின் உபாசகராக ஆகக்கூடிய ஒரு கட்டம். இதெல்லாம் சாதாரணமாக யாருக்கும் கிடைக்காது. அப்படி கிடைக்கும் பட்சத்திலே நீங்கள் நினைக்கின்ற காரியங்களெல்லாம் சாதனையாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அருள் கூர்ந்து உங்களுக்கு கிடைக்கின்றது. அதுதான் காமாக்கினை யோகம்னு சொல்லுவோம். அந்த லக்னேசனாகிய புதன், லக்னத்தில் கேது இருக்கிறாரு. அந்த லக்னேசனாகிய புதன் 10ஆம் இடத்துல அமர்ந்து அஸ்தமனம் பெற்றிருந்த போதிலும் கூட அவர் வலுவாக இருக்கின்றார். கன்னியா ராசியை பொறுத்த மட்டிலே லக்னேசன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உங்களுடைய கௌரவம் இவைகள்லாம் மேலோங்கும். எப்பயிலிருந்து 19/6/2024 தொடங்குது. உங்களுடைய கௌரவங்கள்லாம் அதிகபட்சம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு பெரிய மனுஷால் சந்திப்பு, ஒரு குருவினுடைய உபகாரம் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து மாறி மாறி உங்களுக்கு அருள் பலனாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். ஆகையினால நீங்கள் கற்பனையில் எப்பயோ நினைத்திருந்த சில காரியங்களெல்லாம் இப்பொழுது நேரடியாக கைகூடப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த நிலை. அந்த 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் மேதை என்று பெயர் எடுப்பீர்கள், வியாபார தந்திரவாதி அப்படின்னு பெயர் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த புதன் வழங்குவார். ஆக தான் தனது நடை, உடை, பாவனை, தோற்றம் எல்லாமே ஒரு மகாராஜனை போல காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம் இது. 10 குடையன் 10ஆம் இடத்திலே இருக்கின்றான். அதாவது வேலை எக்கச்சக்கமாக இருந்தாலும் உங்கள் வேலையை மற்றவங்க வாங்கி அவங்களுக்காக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அப்படிப்பட்ட ஒரு நேரம். 11 12க்கு அதிபதியாகிய சூரியன் அந்த 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரத்திற்கு அதிக முதலீடு போடக்கூடிய ஒரு கட்டம். அப்படி போடுகின்ற காரணத்தினாலே 1க்கு 10ஆக அது பெருகி வரும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்கிறது. 11க்கு அதிபதியாகிய சந்திரன் 3ஆம் இடத்திலே அமர்ந்து நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால தொட்டது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும். எதை விற்பனை செய்தாலும் அமோகமாக உங்களுக்கு லாபம் கிட்டி வரும். 2, 9 அதிபதியாகிய சுக்கிரன் 10ஆம் இடத்திலே அஸ்தமனத்தோடு இருந்த போதிலும் கூட அவரும் வலுவாக இருக்கின்றார். அதாவது சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல அஸ்தமனம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அஸ்தமனம் பெற்று இருக்கின்ற காரணத்தினால அவரும் வலுவாகத்தான் இருக்கின்றார். ஆகையினாலே அந்த பீடு நடை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது விளங்கும். அதை பாக்கியமெல்லாம் கெட்டு போயிடுச்சோன்னு நினைக்கப்படாது. பாக்கியம் கெடாத தன்மையிலே உங்களுக்கு அங்கே அவருக்கு வீடு அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கின்றார். ஆகையினால எந்த விதமான காரியங்களும் கெட்டு போகாது. தனம், குடும்பம், வாக்கு சுபிட்சமாக இருக்கும். தோப்பனார் தோப்பனார் வழி வகையிலே இருக்கப்பெற்ற சில சம்பிரதாயங்கள், அதாவது பணமுடை இவைகளெல்லாம் விலகிவிடும். அங்கே இருந்து வரவேண்டிய சொத்து பத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். 3 8க்கு அதிபதியாகிய செவ்வாய் 8ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் பாவம் மிகவும் கெட்டிப்படுகின்றது. தைரியம் மேலோங்கும். 4 7க்கு அதிபதியாகிய குரு பகவான் 9ஆம் இடத்திலே ராஜயோகத்தில் இருக்கின்றார். ஆகையினாலே உங்களுக்கு நினைத்ததெல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டம். தாய் நலம் பெறுவாள், சுகம் அருமையாக அமையும். வண்டி வாகனங்கள் பழுதுகள் இப்பொழுது வராது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. வீடு மாற்றம் அல்லங்கில் வீடு திருப்தி அமைக்கக்கூடிய ஒரு கட்டம், நிலபுலன்கள் சேரக்கூடிய ஒரு கட்டமாக அமையும். நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் இப்பொழுது சரியான யோகம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். 7ஆம் இடத்துக்குரியவன் 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால பாக்கியமாக அது உங்களுக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட பாக்கியம் எல்லாம் எப்பயோ கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. ஆக இந்த வகை எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கின்றது. 5க்கும் 6க்கும் அதிபதியாகிய சனி பகவான் தான் 6ஆம் இடத்துல இருக்கின்றார். அவர் 5ஆம் இடத்து காரகத்துவத்தையும் 6ஆம் இடத்து காரகத்துவத்தையும் பன்மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு வகையிலே அவர் இருக்கின்றார். ஆகையினால இந்த நிலை உங்களுக்கு மிகுந்த ராஜயோக பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் எதை எதை எப்படி செய்ய வேண்டுமோ செய்து மேலும் மேலும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.